மக்களே வணக்கம். இனி ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ணுறது அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் இல்லைங்க. முன்னாடி ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் நம்ம ஒவ்வொரு அதாவது ஆப்ஷன் இருக்கும். அந்த மாதிரி ஆப்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். செயலி வந்து வேறு வேறு செயலி இருக்கும். பட் இப்போ வந்து ரயில்வே மினிஸ்டர் வந்து மக்களுக்கு வந்து சுலபமான ஒரு விஷயத்தை கொடுக்கணும், அவங்க ஈஸியாக வந்து ரயில் டிக்கெட் வந்து புக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆப் வந்து நேற்று லான்ச் பண்ணாங்க. அது பேர் வந்து ரயில் ஒன் அப்படிங்கிற ஆப். இதில் எல்லா நம்ம தனித்தனியாக யூஸ் பண்ண எல்லா வசதிகளுமே இதில் இருக்குது. இது வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனுக்கும் இருக்குது, iOS mobile ஃபோனுக்கும் இருக்குது. நீங்கள் ப்ளே ஸ்டோர்லையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஆப் ஸ்டோர்லையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன மாதிரி இதெல்லாம் இருக்குன்னு இப்போ முன்னாடிலாம் டிக்கெட் புக்கிங்கில் வந்து முன்பதிவு இல்லா டிக்கெட்டு, இல்லைனா அதாவது நம்ம டிக்கெட் புக் பண்ணி போகிறது, அதே மாதிரி போட்டால் புறநகர் ட்ரெயின், நடைமேடை அந்த பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டு, இது மாதிரி எல்லா கேட்டகரி டிக்கெட்டுக்குமே கேட்டகரி வைஸ் இதில் எல்லா டிக்கெட்டுமே இதில் இருக்குது. நம்ம இதை ஒரே ஒரு செயலியில் போய் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ட்ரெயினில் வந்து ஃபுட்டு வந்து முன்னாடியே ஆர்டர் பண்ணுவோம்ல, முன்பதிவுக்கும் உணவுக்குமே முன்பதிவு இருக்குது. நீங்கள் அதுவுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, நான் வந்து ட்ரெயினை வந்து நான் அந்த அந்த டைமிங்க்கு வந்து இருக்கான்னு வந்து நம்ம பிளான் பண்ணுறோம்ல, அதுக்குமே இதில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இதை யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கறதெல்லாம் முன்னாடி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஞாபகம் வச்சுக்கணும் பாஸ்வேர்டெல்லாம். இந்த ஒரே ஒரு இதான். அது இல்லாமல் சுலபமான முறையில் கொஞ்சம் அதாவது ஒரு ஃபியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தாலே இதை வந்து லாகின் பண்ணிக்கலாம். இல்லை நான் கெஸ்ட்டாக போய் அதை வந்து விசிட் பண்ணி பார்க்குறேன் அந்த செயலி எப்படி இருக்குன்னா, ஜஸ்ட் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுனா அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் ஓடிபி அந்த கேட்டகரி இருக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ ட்ரெயினில் போகும்போது நிறையா தூரம் போகிறோம், இல்லை நிறைய ஃபேமிலியோட போகிறோம்னா பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் காசு இருக்கும் போது வேலெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஆட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த வேலெட்டை நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். வேலெட் ஆப்ஷனும் அங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எம்பின்னு யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம வச்சுக்கிற மாதிரி எம்பின் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரயில் ஒன் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரயிலில் அதிகமாக போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் எல்லா டிக்கெட்டுமே ஒரே ஆப்பில் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ரொம்ப சுலபமாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.